தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
மக்கள் மன்னனே அன்பாலே அண்ணலே விழா வீரனே பெரியாரின் பேரனே.
Vijay உங்க Vijay உயிர் என்ன வரனா. உங்க Vijay உங்க Vijay எளியவன் குரல்னா. உங்க Vijay உங்க Vijay தனியார் இல்ல கடல்னா. உங்க Vijay உங்க Vijay எளியவன் குரல்னா. உங்க Vijay உங்க Vijay தனியார் இல்ல கடல்னா. மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா. உங்க Vijay உங்க Vijay உயிரென வரனா. உங்க Vijay உங்க Vijay எளியவன் குரல்னா. உங்க Vijay நான் வரேன்.
வென்று வர தளபதி இன்று முதல் மாறும் வீதி மக்கள் மன்னன் நாட வர நெருப்பா. கோடி மக்கள் சந்திட கோடிகளை உதவிட்டு கண்ணவராது வர பொறுப்பா. வந்தாங்க சில பேரு காலம் வெல்லும் புயல போல வந்தாலே வரலாறு அவர்கள் போல இவனும் இல்ல. இது ஒண்ணு குருவாகும் பேரு உயிராகும் இவனோட பெருங்கூட்டம் உரமாக பயங்காட்டும் தமிழ்நாடே ஆடி போகும் மட்டம் போடும் தீர்ப்பு வரும். உங்க Vijay உங்க Vijay உயிர் என்ன வரனா. உங்க Vijay உங்க Vijay எளியவன் குரல்னா. உங்க Vijay உங்க Vijay தனியார் இல்ல கடல்னா. உங்க Vijay உங்க Vijay எளியவன் குரல்னா. உங்க Vijay உங்க Vijay தனியார் இல்ல கடல்னா. மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
மக்கள் மன்னனே, அன்பாலே அண்ணனே, விழா வீரனே, பெரியார்.
மாற்றம் தருமா மதுரை மாநாடு? என்ன பேச போகிறார் Vijay?
என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய
எகிரும் எதிர்பார்ப்புகள், அரசியல் பார்வையாளர்களின் ஆழமான அலசல்கள்.
Vijay கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என்ன முடிவு எடுத்தா சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இன்னைக்கு தமிழ்நாடு அரசியலில் திமுக யாராவது ஒருத்தரை பார்த்து பயப்படுதுன்னா அது விஜயை பார்த்து தான்.
அவர் பேச்சும் தரமா இருக்கும், செயலும் தரமா இருக்கும், சம்பவம் ரொம்ப தரமா இருக்கும்.
பிரத்யேக நேரலைகள், நொடிக்கு நொடி அப்டேட் களத்திலிருந்து.
தமிழ்நாட்டு அரசியலில்
புதிய தலைமுறை டிஜிட்டலில் நாள் முழுவதும் மாநாடு டூ பாயிண்ட் ஓ.